இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஐ ஐந்து படங்களை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் அஞ்சு படத்தை வந்து நீங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணீங்கன்னா இப்போ இந்த படங்களுக்கு என்ன தியேட்டர் கிடைக்கும்? இந்த தொழிலினுடைய அடிப்படையே புரிஞ்சிக்காம நாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் மட்டும் இந்த ரெட் ஜெயண்ட் செயல்படுவதால் இந்த பொங்கலை பொறுத்தவரை தயாரிப்பாளர்களுக்கு ஒரு கண்ணீர் பொங்கலாக மாறிடுச்சு.
என்ன சார் ஆச்சு சங்கர் அவர்களுக்கு? அந்த ஃபார்மை விட்டுட்டாரா?
நாம் சங்கர் நம்ம என்ன கொடுத்தாலும் இவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான். நம்ம பிரம்மாண்டமாக கொடுத்தா போதும். மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ரோட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, தொப்பைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி நம்ம ஏதாவது இந்த பெயிண்ட் வியாபாரத்தை மொத்தமாக பண்ணாலே போதும்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நானும் நிறையா ஹிட் படங்கள்லாம் கொடுத்துட்டேன், கமர்ஷியல் மூவிஸ்லாம் கொடுத்துட்டேன், ஆனால் சிறந்த இயக்குநர்கள் அப்படின்னு லிஸ்ட்டில் என் பேரை வைக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆமாம், இன்னும் நூறு வருஷம் அவர் திரைத்துறையில் இருந்தாலும் அவர் வந்து இயக்குனர் லிஸ்ட்லேயே யாரும் வைக்க மாட்டாங்க. நீங்கள் சுந்தர்சி படத்தை பாருங்கள், எங்கேயாவது ஒரு கிரியேட்டிவிட்டி பார்த்துறீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த மதகஜ ராஜா படத்தை போய் பாருங்கள், சுந்தர்சியுடைய பழைய படங்களே அவர் மீண்டும் எடுத்து வச்சிருப்பார். இன்னொன்று, இவர் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக திரைத்துறையில் இயங்குகிற வியாபாரிகள். இவங்களுக்கு வந்து திரைக்கலை மீதோ மக்கள் மீதோ இந்த சமூகம் மீதோ எந்த அக்கறையுமே கிடையாது. இன்னொன்று, நீங்கள் என்ன மாதிரி இயக்குனர், உங்களுடைய படங்கள் என்ன மாதிரியான படங்கள் அப்படிங்கிறத வச்சு தானே இந்த அந்தஸ்து தீர்மானிக்கப்படும்.
சார், அடுத்ததாக பார்க்க வேண்டியது இப்போ பொங்கலுக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. நம்ம பொங்கலுக்கு முன்னாடி எடுத்த பேட்டியிலேயே வணங்கான் ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி மக்கள்கிட்டயே ரிவ்யூ வந்து வணங்கான எல்லாரும் கொண்டாடவும் செய்கிறாங்க. கேம் சேஞ்சர், அதுக்கப்புறம் காதலிக்க நேரமில்லை போன்ற படங்களும் வெளியாகியிருக்கு. இந்த ரேஸில் எந்த படம் சிறப்பாக இருந்ததா நீங்கள் பார்க்குறீங்க சார்?
இல்லை, தரம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வணங்கான் வந்து ஒரு சிறந்த படம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உலகத்தரமான படம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இந்த பொங்கலுக்கு வந்த படங்களில் ஒரு பெட்டரான படம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா அது வணங்கான் படம் தான். அதே நேரம் இன்றைக்கு வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த படமாக மதகஜ ராஜா இருக்குது. அதை மக்கள் வந்து ஒரு காமெடியாக இருக்குது அப்படின்னு போய் பார்த்தாலும் இப்போ நம்மை போன்றவர்கள் மூளையை கலட்டி வித்தெல்லாம் கலட்டி வைத்து விட்டு ரசிக்க முடியாத ஒரு படம் தான் அது. அதில் மாற்றமே இல்லை. ஆனால் பாமர ரசிகனுக்கு அந்த மாதிரியான பார்வையெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தில் இருக்கோம், துயரத்தில் இருக்கோம், துன்பத்தில் இருக்கோம், ஒரு ரெண்டு மணி நேரம் போய் சிரிச்சுட்டு வருவோம்னு நினைப்பவர்களுக்கான படமாக மதகஜ ராஜா இருக்குது.
ரெண்டு மணி நேரம் சிரிச்சுட்டு வரோம்.
அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வணங்கான் வந்து ஒரு சிறந்த படமாக இருந்தாலும் அந்த படத்துக்கு கிடைக்க வேண்டிய வணிக வெற்றி வந்து கிடைக்கலங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பதிவு பண்ணணும்.
என்ன காரணம் சார்?
அதுக்கு காரணம் என்னன்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தினுடைய செயல்பாடு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தமிழ் திரையுலகை தங்களுடைய கையில் வச்சிருக்காங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமாகவே இருக்குது, நிறைய சொல்லியிருக்கேன்.
நீங்களும் நம்ம பேட்டியில் சொல்லியிருக்கீங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு ரெட் ஜெயண்ட் வந்து மீண்டும் அந்த பட விநியோகத்துக்கு வரும்போது கடந்த பத்து வருடங்களாக இந்த விநியோகத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு பத்து விநியோகஸ்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு சிண்டிகேட் அமைச்சுக்கிட்டு தயாரிப்பாளர்களை சாகடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் விநியோகத்துக்கு வந்த பிறகு இந்த பத்து பேரும் நகர்ந்து போயிட்டாங்க. இவங்க வந்து அதை கையில் எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த தயாரிப்பாளர்களுக்கு ஷேர் கொடுத்தது, கணக்கு கொடுத்தது, இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக ரெட் ஜெயண்டுடைய செயல்பாடு அந்த அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த சிண்டிகேட் மாதிரியே இவங்க ஒற்றையாளாக அதே வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஐ ஐந்து படங்களை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஒன்று அவர்களே தயாரித்த காதலிக்க நேரம் இல்லை, அது உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா டைரக்ட் பண்ண படம், அவர்களுடைய தயாரிப்பும் கூட.
டைரக்ட் பண்ணது.
அப்புறம் வணங்கான் படத்தை இவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ்காரன் ஒரு படம், அதையும் இவங்க தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மதகஜராஜாவும் இவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நேசிப்பாயான்னு ஒரு படம், அதையும் இவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருப்பது ஆயிரத்தி நூறு தியேட்டர் தான். நீங்கள் அஞ்சு படத்தை வந்து நீங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணீங்கன்னா இப்போ இந்த படங்களுக்கு என்ன தியேட்டர் கிடைக்கும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு நாள் வந்து கேம் சேஞ்சர் வணங்கானு ரிலீஸ் ஆகுது. அடுத்த நாள் இவங்க இப்போ வணங்கானுக்கு வந்து ஒரு நல்ல ரிப்போர்ட்டு, ஒரு நல்ல கலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு மதகஜ ராஜாவை இவங்களே இறக்குறாங்க. அப்போ வணங்கானுக்கு போன கூட்டமெல்லாம் வணங்கானுக்கு கிடைத்த தியேட்டரெல்லாம் அப்படியே விஷால் படத்துக்கு போயிடுது. இப்போ வணங்கான் டவுன் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு காதலிக்க நேரம் இல்லையே போய் இறக்குறாங்க. அப்போ ஏற்கனவே இருந்த கொஞ்ச நஞ்ச கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைவெர்ட் ஆகுது. அதே நாளில் நேசிப்பாயா படத்தை இறக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தொழிலினுடைய அடிப்படையே புரிஞ்சிக்காம நாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் மட்டும் இந்த ரெட் ஜெயண்ட் செயல்படுவதால் இந்த பொங்கலை பொறுத்தவரை தயாரிப்பாளர்களுக்கு ஒரு கண்ணீர் பொங்கலாக மாறிடுச்சு.
ஓகே. இத்தனை படங்கள் வந்தும் கூட அவங்களால ஒரு சாட்டிஸ்ஃபைடான பொங்கலா கொண்டாட முடியல.
நிச்சயமா. இன்னொன்று, ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் ஒரு விநியோகஸ்தர் அப்படின்னா உங்களிடமிருந்து பணத்தை கொடுத்து அந்த படத்தை நான் வாங்கி ரிலீஸ் பண்ணுவேன். அதுதான் விநியோக முறை. இவங்க எப்படி தெரியுமில, உன் படத்தை என்கிட்ட கொடு, நான் தியேட்டர் எடுத்து ரிலீஸ் பண்ணுறேன், அது என்ன வருதோ என் கமிஷன் எடுத்துட்டு பாக்கி தர்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. அதான் நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க தெரியுமா, நீ அரிசியை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடுவோன்னு சொல்லுவாங்கல்ல.
சேர்ந்து சாப்பிடுவோம்.
இது அந்த கதை. இது உன்னோட படத்தை கொடு, நான் வந்து ஓசியில் வாங்கி ரிலீஸ் பண்ணுறேன், ஆனால் கமிஷனை மட்டும் நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிற அந்த சென்ஸில் இவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால என்னாச்சுன்னா இந்த தயாரிப்பாளர்கள் யாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் நேரத்தில் அவர்களுக்கு வர வேண்டிய ரிட்டர்ன்ஸ் வரவே இல்லை. இதே இது ரெட் ஜெயண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வேறொரு விநியோகஸ்தர்கிட்ட கொடுத்துருந்தா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்ரைட்டாகவோ எம்ஜியாகவோ கொடுத்துருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கணிசமான பணம் வந்திருக்கும். டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில் கொடுத்துருந்தா கணிசமாக அட்வான்ஸ் வாங்கியிருக்க முடியும். அந்த பணத்தை வச்சு அவங்களுடைய கடன்களை அடைச்சி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் இலவசமாக படத்தை வாங்கி இன்னைக்கு தயாரிப்பாளர்களை கண்ணீரில் மிதக்க விட்டுருக்காங்க ரெட் ஜெயண்ட் நிறுவனம்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மதகஜராஜா எல்லாரும் வரவேற்பையும் பெற்றிருக்க ஒரு கூட ஒரு படம். சுந்தர்சி வந்து அந்த படத்தை முடிச்சுட்டு ஒரு பேட்டிக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நானும் நிறையா ஹிட் படங்கள்லாம் கொடுத்துட்டேன், கமர்ஷியல் மூவிஸ்லாம் கொடுத்துட்டேன், ஆனால் சிறந்த இயக்குநர்கள் அப்படின்னு லிஸ்ட்டில் என் பேரை வைக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆமாம், இன்னும் நூறு வருஷம் அவர் திரைத்துறையில் இருந்தாலும் அவர் வந்து இயக்குனர் லிஸ்ட்லேயே யாரும் வைக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. என்னென்னா Cinema டைரக்ஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்டார்ட் கட் சொல்கிறது கிடையாது. அது வந்து ஒரு கிரியேட்டிவான ஒரு ஜாப். நீங்கள் சுந்தர்சி படத்தை பாருங்கள், எங்கேயாவது ஒரு கிரியேட்டிவிட்டி பார்த்துறீங்களா? ஒன்றும் இல்லை. இந்த மதகஜ ராஜா படத்தை போய் பாருங்கள், சுந்தர்சியுடைய பழைய படங்களே அவர் மீண்டும் எடுத்து வச்சிருப்பார். அதே மாதிரி ஒரு பத்து ஆ அதுதான் விஷயம்.
பட் அது ஒரு ஃபார்முலா ஒர்க் ஆகுது இல்லை சார்? அது அப்படி.
இப்போ ஒரு சாராய கடையில் கூட்டம் இருக்குங்கிறதுனால அடடா இதைத்தான் மக்கள் விரும்புகிறாங்களா நம்ம சொல்ல முடியாது. என்றைக்குமே மருந்து கடையில் கூட்டமாகவும் சாராய கடையில் கூட்டம் அதிகமாகவும் தான் இருக்கும். ஆனால் நம்ம எதை ஆதரிக்கணும்னு இருக்குல்ல. இன்னொன்று, இவர் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக திரைத்துறையில் இயங்குகிற வியாபாரிகள். இவங்களுக்கு வந்து திரைக்கலை மீதோ மக்கள் மீதோ இந்த சமூகம் மீதோ எந்த அக்கறையுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வியாபாரி, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு குரங்கு வித்தை காட்டுறவனுக்கு இந்த சமூகத்தில் வந்து என்ன மரியாதை இருக்கும்? ஒரு குரங்கு வித்தை காட்டுறவன் வந்து இந்த சமூகம் என்னை மதிக்கலை அப்படின்னு வருத்தப்படுறது நியாயமா இருக்குமா? அந்த மாதிரி தான் சுந்தர்சியுடைய வருத்தம். நீங்கள் ஒரு நல்ல படம் பண்ணுங்க, உங்களை சமூகம் தலையில வச்சு கொண்டாடும்.
ஆனால் அவர் சொல்
அன்பே சிவம்னு ஒரு படம் வந்து சுந்தர்சி பெயரில் வந்தது. அதுக்கும் சுந்தர்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. உங்களுக்கும் அன்பே சிவம் படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை இல்லை எனக்கும் அன்பே சிவம் படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை இல்லை. அதே மாதிரி தான் சுந்தர்சிக்கும் அன்பே சிவம் படத்துக்கும் பெரிய தொடர்பு இல்லை. ஏன்னா அந்த படத்தை இயக்கியது வந்து கமல்ஹாசன் தான். அந்த நேரத்தில் குஷ்பு என்னன்னா இவரை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இவருக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு அந்தஸ்தை தேடி கொடுக்கணுங்கிறதுனால ரஜினிகாந்தை போய் பார்த்து அருணாச்சலம்ங்கிற ஒரு படத்தை இயக்குகிற வாய்ப்பு வந்து இவருக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசனை போய் பார்த்து இந்த மாதிரி இவருக்கு வந்து நீங்கள் உங்களை படத்தை இயக்கணுங்கும் போது இப்போ அவர் இயக்குகிற ஒரு படத்தினுடைய டைரக்டராக இவருடைய பேரை போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அதான் இயக்குனருங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இவருடைய மண்டையிலிருந்து வந்த ஸ்கிரிப்ட்லாம் கிடையாது. கமல்ஹாசன் கேமராவுக்கு முன்னால் நிற்கும் போது அவரே ஸ்டார்ட் கட் சொல்ல முடியாதுல்ல. அப்போ அந்த ஸ்டார்ட் கட் சொல்லுவதுங்கிறது பெரும்பாலும் அசோசியேட் டைரக்டர் சொல்லுவாங்க. இப்போ இவரை டைரக்டராக போட்டதுனால அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த படத்தை இவர் இயக்கியதாக நம்ம கணக்கில் எல்லாம் எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் என்ன மாதிரி இயக்குனர், உங்களுடைய படங்கள் என்ன மாதிரியான படங்கள் அப்படிங்கிறத வச்சு தானே இந்த அந்தஸ்து தீர்மானிக்கப்படும்.
இந்தியன் டூ சங்கர் அவர்களுக்கு ஒரு பெரிய தோல்வி படமாக இருந்துச்சு. கேம் சேஞ்சரில் பொறுத்த வரைக்கும் அவர் மீண்டும் வந்துருவார், ஒரு ஹிட் கொடுத்துருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கேம் சேஞ்சரும் அந்த அளவுக்கு சரியாக போகலைன்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. என்ன சார் ஆச்சு சங்கர் அவர்களுக்கு? அந்த ஃபார்மை விட்டுட்டார் அவர்?
அதான் சங்கர் வந்து தன்னை அப்டேட் பண்ணி கொள்ளவில்லை. அதுதான் நம்ம வந்து ஒரு ஒரு வரியில் அவர் குறித்து சொல்லணும் அப்படின்னா இதுதான் நம்ம சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா Cinema வந்து இன்னைக்கு வந்து தினம் தினம் வந்து அப்படி மாறிக்கிட்டே இருக்கு. அதை வந்து இவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
புதுசு புதுசாக ஆட்களை வந்துகிட்டே இருக்காங்க.
புதிய புதிய சிந்தனை, எல்லாத்துக்கும் மேலே பார்வையாளர்களும் மாறிக்கிட்டு இருக்காங்க, அவர்களுடைய ரசனையும் மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரே என்டர்டெயின்மெண்ட் வந்து Cinema தான். இவங்க என்னத்தை கிண்டி கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம Cinema ன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், அங்கே வந்து ஒரு ஹோட்டல் இருக்கும். அவன் டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கிண்டி இதுதான் பொங்கல்மா, அதை சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டே இருப்போம். அப்புறம் அடுத்த நாள் வந்தால் எதையோ இப்படி தேய்ச்சி இதான் தோசைம்பான், சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாலஞ்சு புதிய ஹோட்டல்லாம் வந்து அவன் விதவிதமாக சமைச்சு கொடுக்கும்போது அப்போ தான் தெரியும் இவ்வளவு நாள் நம்ம சாப்பிட்டது அது பொங்கலே கிடையாதுன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இவ்வளவு நாள் இந்த Tamil Cinema இயக்குநர்கள் கொடுத்த படத்தை தான் நான் வந்து இதை உலகத்தரமான படம் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆஃப்டர் கொரோனா ஓடிடி அப்படிங்கிற ஒரு சந்தை உருவான பிறகுதான் இங்குள்ள பாமர ரசிகனுக்கும் உலக அளவில் இப்படியெல்லாம் படம் இருக்கா, ஒரு Cinema க்கு இப்படியெல்லாம் கதை பண்ண முடியுமா, இந்த விஷயங்களையெல்லாம் Cinema வா பண்ண முடியுமாங்கிற விஷயமே இவங்களுக்கு தெரிஞ்சது. அதன் மூலமாக இவருடைய ரசனையும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஆனால் இவங்க என்னன்னா இந்த மாற்றத்தை வந்து இவங்க கணக்கிலேயே எடுத்துக்கவே இல்லை. நாம் சங்கர், நம்ம என்ன கொடுத்தாலும் இவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
பிரம்மாண்டம்.
நம்ம பிரம்மாண்டமாக கொடுத்தா போதும். மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ரோட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, தொப்பைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி நம்ம ஏதாவது இந்த பெயிண்ட் வியாபாரத்தை மொத்தமாக பண்ணாலே போதும்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இன்றைக்கி மைனஸ் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே கேம் சேஞ்சருடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த படத்தை இவர் தெலுங்கு படமாக எடுத்தது தான். இப்போ அந்த தயாரிப்பாளர் வந்து சங்கரை ஏன் கூட்டிகிட்டு போறாரு அப்படின்னா, நீங்கள் ராம் சரணை வைத்து ஒரு பேன் இண்டியா படம் எடுங்க, என்ன அதுக்கு தான் உங்களுக்கு இத்தனை சம்பளம், அதுக்கு தான் ராம் சரணுக்கு அவ்வளவு சம்பளம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, ராம் சரணை வச்சு நம்ம படம் எடுக்கிறோம், அது பேன் இண்டியா படம்னா தெலுங்கு ஆடியன்ஸுக்கு பிடிக்காம போயிடுமோ, அப்போ நம்ம தெலுங்கு மசாலாவா எடுத்துருவோம் அப்படின்ட்டு அப்படி ஒரு படமாக அதை எடுத்துட்டார்.
கனெக்ட் ஆகாம போயிடும்.
அது வந்து தெலுங்குல ஒர்க் ஆயிடுச்சு. ஆனால் தமிழில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கிரிஞ்சா தெரியுது. இந்த அளவுக்கு நம்ம விமர்சனம் பண்ணுற மாதிரி மாறிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே அந்த திரைக்கதையில் சங்கருக்கு இருக்கிற குழப்பம், அது அவரே சொல்கிறாரு, ஃபைனல் ஃபுட்டேஜே அஞ்சு மணி நேரம் இருந்துதான். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல காட்சிகள்லாம் வெட்டிட்டாராம், நல்ல நல்ல காட்சிகள்லாம் ட்ரிம் பண்ணிட்டாராம்.
ம். அதையே ட்ரிம் பண்ணணும்.
ஆ அதான் கேட்குறேன், அப்போ நல்ல காட்சிகளை ஏன் வெட்டுறீங்க, உங்களுக்கு தெரியுது நல்ல காட்சிகள் அப்படின்ட்டு. அப்போது எதை எடுக்கணும் எதை வெட்டணுங்கிற கிளாரிட்டியே சங்கர்கிட்ட இல்லை. ஸோ இதெல்லாம் தான் அந்த படத்துக்கான ஒரு தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம்.
இப்போ பொதுவாக ஒரு படம் வெளியாகி முடிச்சதுக்கப்புறம் அந்த படம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு ஒரு மேக்கிங் வீடியோ வந்து எடிட்டோரியல்ல இருந்து வெளியிடுவாங்க. ஆனால் ஒரு ட்ரெய்லருக்கே வெளியே விட்டுருக்காங்க ஜெயிலர் டூக்கு. மீண்டும் நெல்சன் ரஜினிகாந்த் அந்த கூட்டணி இணையறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க? இது எது மாதிரியான படமாக உருவாக வாய்ப்பு இருக்கு?
இல்லை, முதல்ல ஜெயிலர் டூ படம் என்னன்னா ஜெயிலருடைய தொடர்ச்சி தான். அந்த படத்தில் எந்த அளவுக்கு வன்முறை இருந்ததோ அதே வன்முறை இந்த படத்தில் இருக்கு.
இதுல
சொல்லப்போனால் அதை விட இரண்டு மடங்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் அந்த டீசரில் பார்த்தான். அப்படி ரத்தம் தெரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு சின்ன ஒரு சில வினாடிகள் வந்த இதுலேயே எப்படின்னா இப்போ மொத்த படத்தில் எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, ஜெயிலர் டூடைய ப்ரோமோவுக்கே ஒரு பிடிஎஸ் விட்றாங்க, பிஹைண்ட் the scene அப்படின்ட்டு, அந்த மேக்கிங் வீடியோன்னு சொல்லுவாங்க. ஏன் இதுக்கு முன்னே இந்த மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. என்னன்னா, இந்த ஜெயிலர் டூடைய அந்த ப்ரோமோ வீடியோவில் இருந்த பல ஷார்ட்டுகளில் ரஜினிக்கு டூப் பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து நார்மலாக ரஜினி ரசிகர்களை தவிர மற்ற எல்லாருக்குமே அந்த உண்மை தெரியும். ஏன்னா இப்போ ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி இவங்களுக்கு எல்லாமே ரஜினியாக தான் தெரியும். இப்போ ரஜினி மாதிரி ஒருத்தர் ஹேர் ஸ்டைலை வச்சுட்டு தலையை ரெண்டு தர திருப்புனா அவனையும் தலைவான்னு கும்பிடுற ஆட்கள் தான் ரஜினி ரசிகர்கள். ஆனால் நீங்கள் நார்மலான மக்களுக்கு இது ரஜினி, இது ரஜினியுடைய டூப்பு, இது ரஜினி மாதிரியே இருக்கிற வேற ஒருத்தருங்கிறத பகுத்து பார்க்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் ஜெயிலர் டூ அந்த ப்ரோமோவில் வந்தது பார்த்தீங்கன்னா சில க்ளோஸ்அப் காட்சிகள் மிட் ஷாட்ல எல்லாம் ரஜினி இருக்காரு, லாங் ஷாட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவுட் ஃபோக்கஸ்ல எல்லாம் ரஜினிக்கு டூப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. இதை நாங்களும் கூட எங்களுடைய வலைப்பேச்சில் வந்து பேசணும். உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வைரலாகி எல்லா இடத்துலையுமே இது குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க பிஹைண்ட் the சீன்ட்டு வந்து அதுக்கு ஒரு மேக்கிங் வீடியோவை விட்டுருக்காங்க. இப்போ ரஜினி ரசிகர்களால் எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் பாத்தியா எங்கள் தலைவர் இருக்கிறத, இதை போய் நீ வந்து டூப்புன்னு சொன்னி நீ விளங்குவியா அப்படின்னு சாபம்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் அது தப்பு கிடையாது. ஏன்னா ரஜினிகாந்த் வந்து ஒரு வயோதிகர், என்னதான் சூப்பர் ஸ்டார் என்று நாம் சொன்னாலும் இப்போ ரஜினி வயசுல நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் ஈசி சேர்ல தான் படுத்திருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வயோதிகமாக நடிகர் ரஜினி. அதனால அவருக்கு டூப்பு போடுறதுங்கிறது ஒரு தப்பு கிடையாது.
தவறு இல்லை
இன்னொன்று சினிமாங்கிறதே என்னங்க, சினிமாங்கிறது உண்மை அல்ல, உண்மை போல் நம்ப வைக்கப்படுகிற பொய் தான் Cinema. அப்படி இருக்கும்போது ரஜினிக்கு டூப்பு பயன்படுத்தினாங்கிறது வந்து அவரை அவமானப்படுத்துவதோ அவரை இழிவுபடுத்துகிற வார்த்தையோ கிடையாது. அது ஒரு செய்தி, அவ்வளவுதான். அதற்கு வந்து இவ்வளவு பெரிய ரியாக்ஷன்லாம் தேவையில்லை.
சார். இறுதியாக ஒரு கேள்வி சார், விஜய் சிக்ஸ்டி நைன் என்ன சார் அப்டேட்?
விஜய் சிக்ஸ்டி நைனுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. மாசத்துக்கு பதினஞ்சு நாட்கள் வீதம் ஒரு டேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஜனவரிக்கான கோட்டா பதினஞ்சு நாள் அவர் நடிச்சிருக்கணும். பொங்கல் கழித்து தொடங்குவதா சொன்னாங்க. இது வரைக்கும் ஆரம்பிக்கலை. இதுக்கிடையில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பரந்தூர் போகிற விஷயம் இருக்கிறதுனால இந்த இதை தள்ளி வச்சிட்டாங்களா என்னங்கிறது தெரியல.
போறாரு இருபதாம் தேதி.
பட் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை வந்து பிப்ரவரி எண்டு அல்லது மார்ச்சோடு அவர் அந்த படப்பிடிப்பை முடித்து விட்டு அதிலிருந்து ரிலீவ் ஆகிறார். இதுதான் இந்த படம் குறித்த தகவல்.
இது ஹெச் வினோத் படமாக வர வாய்ப்புகள் இருக்கா சார், இல்லை தளபதி விஜய் படமாக வர வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது யார் இயக்கினாலும் அது விஜய் படம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஹெச் வினோத்துக்கு வந்து ஒரு தனித்த சிந்தனை, தனித்த பார்வையெல்லாம் உண்டு.
ஸ்டைல் இருக்கு. ம்
ஆனால் நீங்கள் விஜய் படத்தை இயக்கும் போது விஜய் சொல்கிறதை தான் நீங்கள் கேட்க முடியும். அதுக்கு பெரிய உதாரணம் இந்த படமே பகவந்த் கேசரிங்கிற ஒரு தெலுங்கு மசாலா படத்தினுடைய ரீமேக்கு. மசாலா படம்னா நான் வாயால் சொல்லிட்டேன், ஆனால் உங்கள் கற்பனைக்கு எட்டாத மசாலா படம் இது. ஸோ அப்படி ஒரு படத்தையே ஹெச் வினோத் இயக்குகிறார் அப்படின்னா அது விஜயினுடைய விருப்பத்துக்காகத்தானே. அப்போ அது விஜய் படமாகத்தானே இருக்க முடியும். அதனால் நிச்சயமாக விஜய் அறுபத்தொம்போது என்பது விஜய் படம் தான்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.